That answer ப்ளீஸ்க்கா. 3 o'clock start பண்ணி 4, 4:15க்கு முடியும்மா. அதே மாதிரி நைட்டு 3 o'clock, 9 o'clock, 9:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 11 o'clock, 11:15 அப்படி முடியும்மா. தியாகராஜன் அக்கா வேற ஒன்றும் இல்லையே. வேற ஒன்றுமே இல்லை தியாகராஜன். நீங்கள் எப்பவுமே அக்கா போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு போக மாட்டீங்க, லாஸ்ட் வரைக்கும் இருப்பீங்களா? நேற்று போயிட்டீங்களா, அதனால கேட்டேன். நான் போகலாமா? நீங்கள் போகலாம் தியாகராஜன், நீங்கள் போகலாம். யார் வந்தாலும் யார் கேட்டாலும் நான் சொல்லிடுறேன். இரவு லைவ் செம்ம அடி கொடுப்பான் ரெண்டு பேரும் சேர்ந்து. Okay okay Thiyagarajan, okay Thiyagarajan. Nataraj, என் அப்பா எங்களை விட்டு இறந்து போனதும் இந்த குடும்பம் அவ்வளவுதான் சோலி முடிந்தது என்று நினைத்தவர்கள் இன்று நான் நன்றாக இருக்கிறேன் என்று பொறாமைப்படுவதே எனக்கு பெருமை. சூப்பர் சூப்பர் நடராஜ், அவ்வளோதாங்க வாழ்க்கை. சூப்பர் நடராஜ். தியாகராஜன், நான் உங்ககிட்ட பேசுறது பெருமைதான். தியாகராஜன் சூப்பருங்க, இது சூப்பருங்க. நான் கூட உங்ககிட்டலாம் பேசுறது பெருமை தாங்க. ஸ்மைலி பாய், பெருமை மீன்ஸ் what sister? ஐயோ, பெருமையாங்க. பெருமை மீன் வாழ். பிரவீன் எங்க பிரவீன் இருக்கு? பெருமைக்கு என்ன சொல்றது? மதிய வணக்கம் அக்கா. ஓகே உதயகுமார் வாங்க. மதிய வணக்கங்க. சரின்னு சொல்லி கூட்டிட்டு போறேன். நானும் போகிறேன். ஏங்க போறீங்க? பேர் சொல்லாம எப்படி நீங்க போகலாம்? பெருமை அப்ரிசியேஷன். அப்படி வச்சுக்கலாம். அப்ரிசியேஷன் சிஸ்டர், அப்படி வச்சுக்கலாம். அப்ரிசியேஷன் பெருமை வருமா? நன்றி அக்கா. தியாகராஜன் ஓகே. தியாகராஜன் அப்ரிசியேஷன்னா பாராட்டுற மாதிரி தானே. I am Christian and Hindu அக்கா. I am Christian and இந்துவாம்மா நீங்கள்? சூப்பர்மா. சீனி வாங்க, சீனி வாங்க. 13வது லைக் போட்டு விட்டேன். மதிய வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சீனி? சாப்பிட்டீங்களா? சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன். என் மெசேஜ் படிக்கல. உங்கள் மெசேஜ் படிக்கலையா? படிச்சுட்டேங்க. Translate Tamil to English. Okay sister, I will translate Tamil to English. ஓகேங்க, ஓகேங்க ஸ்மைலி பாய். சீனி, மதிய உணவு சாம்பார் அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டேன் சீனி.
படிச்சேனேங்க. உலகமே அது ஒன்று போட்டிங்கல்ல, அதானே படித்தேன் நான். உலகமே போங்கா தான் இருக்குது. இதில் தான் நான் மட்டும் விதிவிலக்கான்னு போட்டீங்க. படிச்சிட்டேங்க. Smiley bye. Okay sister, I will translate Tamil to English. மதிய உணவு சாப்பிட்டேங்க. பெருமை மீன்ஸு ப்ரைட் இன் இங்கிலீஷ் சிஸ்டரா? ஓகேங்க. தாரிகாம்மா, I am Christian அக்கா. ஓகேம்மா, சூப்பர்மா. என்னம்மா இந்துன்னு போட்டிருந்தீங்க. முத்துராமன் சகோதரி, நம்ம சேனல் தான் பெயர் வித்தியாசம் வருது. சிறுவண்டு ஓட ஓட தேங்காய் திருடன் ஸ்மைலி பை. ஆமாங்க, பேர் வித்தியாசமாக இருக்குல்ல. நம்ம சேனல் பேர் வித்தியாசமாக இருக்குங்க. சிறுவண்டு ஓட ஓட தேங்காய் திருடன் ஸ்மைலி பாய். ஆமாங்க, சூப்பருங்க. பிரவீனே, ஃபோன் கால் சிஸ்டர் வந்துட்டேன். ஓகே பிரவீனே. சதீஷ், ஓகே பாய், நைட்டு லைவ்ல வரேன், ஒர்க் இருக்குது, கோச்சிக்காதீங்க. ஓகேங்க சதீஷ், கோச்சிக்க மாட்டேங்க, கோச்சிக்க மாட்டேங்க. தாரிகா, ஹாய் பிரவீன் அண்ணா. ப்ரௌடு ஸ்மைலி பாய். ஹாய் தாரிகா. தாரிகாம்மா, how are you அண்ணா? அண்ணா நல்லா இருக்காங்கம்மா. அண்ணாக்கு என்னம்மா? ஓகே பிரவீன் ஸ்மைலி பாய். அதாவது உங்களுக்கு என்ன பெருமை, பெருமையான விஷயமா எதை பார்க்குறீங்க?